வணக்கம். 4 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் அபிநயா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி வெற்றி பெற தடை செய்யப்பட்ட அமைப்பின் உதவியை காங்கிரஸ் நாடியதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் கர்நாடகாவில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டதாகவும் சாடல். நீலகிரியில் வாக்கு எண்ணும் மையத்தில் பொருத்தப்பட்டிருந்த 173 சிசிடிவி கேமராக்களும் 26 நிமிடங்கள் செயலிழந்தன. அதிக வெப்பம் மற்றும் போதிய காற்று வசதி இல்லாததால் இயங்கவில்லை என மாவட்ட தேர்தல் அதிகாரி அருணா விளக்கம்.
ஓவர் ஹீட்டிங்னாலையும் வென்டிலேஷன் இல்லாதனாலையும் ஒரு ட்ரிப் ஆகி சிசிடிவியே ஒர்க் ஆகல கொஞ்சம் 20 மினிட்ஸ்.
வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள மையங்களில் எந்த ஒரு தொழில்நுட்ப கோளாறும் இல்லாத வகையில் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உதகையில் சிசிடிவி கேமராக்கள் செயல்படாதது குறித்து பாஜக வேட்பாளர் எல் முருகன் வலியுறுத்தல்.
நீலகிரியில் குறிப்பாக இந்த ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ராங் ரூமில் இந்த கேமராக்கள் ஆனது கேமராவினுடைய அந்த விசிபிலிட்டி, அந்த திரையை வந்து அந்த குறிப்பாக அந்த கட்சிகள் பார்க்கின்ற அந்த திரைக்கு அவர்களுக்கு 20 நிமிஷமாக அந்த இது டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி டெக்னிக்கல் ஃபால்ட்டெல்லாம் வராமல் பார்க்க வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய ஒரு முறையான பணியாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. வட உள் மாவட்டங்களில் அதிகபட்சமாக 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவாகும் என்றும் எச்சரிக்கை. கேண்டிடேட் செஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் பெற்ற குகேஷுக்கு 75 லட்சம் ரூபாய் பரிசு. கேடயம் வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கோடைக்கால பயிற்சி முகாமுக்கு கட்டணம் வசூலிப்பதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். கட்டணம் வசூலிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தல். சென்னை போரூரில் வீட்டின் பால்கனியில் தவறி விழுந்து தொங்கிய குழந்தை உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் உதவியுடன் பத்திரமாக மீட்கப்பட்டதால் நிம்மதி பெருமூச்சு விட்ட பெற்றோர்.
உதகை தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சிக்கான தேதி மாற்றம். மே 10ஆம் தேதி முதல் 10 நாட்களுக்கு நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. கிருஷ்ணகிரி அருகே இருசக்கர வாகனத்தை ஏற்றி இளைஞர் கொலை. 12 மணி நேரத்தில் 4 பேரை கைது செய்தது காவல்துறை. கொடைக்கானல் மலைப்பகுதியில் 4வது நாளாக பற்றி எரியும் தீ. தீயை அணைக்க 300க்கும் மேற்பட்ட வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் போராட்டம்.
இதோ வந்துட்டேங்க, கட் பண்ணுங்க.
IPL தொடரில் குஜராத்துக்கு எதிராக பந்துவீச்சை தேர்வு செய்தது பெங்களூரு. 5 ரன்களில் வெளியேறினார் குஜராத் தொடக்க வீரர் விருத்திமான் சஹா. மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் நோயாளிக்கு துப்புரவு பணியாளர் சிகிச்சை அளிக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், இப்ப தூய்மை பணியாளர் சிகிச்சை அளித்ததற்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? மருத்துவர்கள் அங்கு இல்லையா?
அபிநயா, திருவாரூர் மாவட்டத்தின் அரசு தலைமை மருத்துவமனையாக மன்னார்குடி அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில மன்னார்குடி, சவளக்காரன், அதே போல பரவாக்கோட்டை, உள்ளிக்கோட்டை பல்வேறு பகுதிகளிலிருந்து நாள்தோறும் 100க்கும் மேற்பட்டோர் உள்நோயாளிகளாகவும் வெளி நோயாளிகளாகவும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில இங்கு சிகிச்சை பெற்று வந்த ஒரு நோயாளிக்கு இன்று துப்புரவு பணியாளர் ஒருவர் குளுக்கோஸ் அந்த ட்ரிப் என்பதை மாற்றும் காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் ஏற்கனவே நோயாளிகளுக்கு துப்புரவு பணியாளர்கள் சிகிச்சை அளித்து வரும் காட்சிகள் பல்வேறு சமூக வலைதளங்களில் வெளியாகிய நிலையில் அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிற நிலையில இன்று காலை அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிக்கு துப்புரவு பணியாளர் அந்த சிகிச்சை அளித்திருக்கிறார். அந்த காட்சிகள் தான் தற்பொழுது பரவி வருகிறது. குறிப்பாக மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் போதுமான மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பணியில் இருக்கும் பொழுது இதே போன்று சிகிச்சை அளிப்பதற்கு துப்புரவு பணியாளர் வருவதற்கான காரணம் என்ன என குறித்து இணை இயக்குநர் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக அந்த மன்னார்குடி அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவரிடம் நாம் நேரடியாக பேசினோம். இது குறித்து விளக்கம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் திருவாரூர் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் திலகா அவர்களிடம் நேரடியாக தொலைபேசியில் மேற்கொண்ட news 18 tamilnadu தொலைக்காட்சியின் சார்பாக விளக்கம் கேட்டோம். தற்பொழுது அந்த தூய்மை பணியாளரை பணியிலிருந்து நீக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் அங்கு உள்ள செவிலியர் ஏன் இங்கே சிகிச்சை அளிக்கவில்லை என்ற காரணம் குறித்து விளக்கம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் நம்மிடம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இதே போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து மன்னார்குடி அரசு தலைமை மருத்துவமனையில் நடந்து வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில், இதே போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் போதை மாத்திரை மற்றும் ஊசி விற்பனை செய்த இரு சிறார் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டனர். ரகசிய தகவலின் அடிப்படையில் ரோந்து சென்ற காவல்துறையினர் ரிஷப், அபினேஷ், மோகன் பாபு, சரவணன், அரவிந்த், ஈஸ்டர் ராஜ், பிரவீன் ஜோ, தமீம் மற்றும் 2 சிறுவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து மாத்திரை, ஊசி, மருந்து மற்றும் 1000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியில் சித்திரை திருவிழாவின் நிறைவு நாளான இன்று கள்ளழகர் பிருந்தாவன தோப்பை அடைந்தார். கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கி தசாவதார கொட்டகையில் சுவாமி தங்கியிருந்து காட்சியளித்தார். நாள்தோறும் பல்வேறு மண்டகப்படிகள் சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நேற்றிரவு முழுவதும் தசாவதார கொட்டகையில் ராம அவதாரம், மோகினி அவதாரம் உள்ளிட்ட அவதாரங்களை தொடர்ந்து இறுதியாக கள்ளழகர் வேடம் பூண்டு காட்சியளித்தார். இரவு முழுவதும் பூக்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட தேரில் கள்ளழகர் பிருந்தாவன தோப்பிற்கு கொண்டு செல்லப்பட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணம்கோடு அருகே பெட்ரோல் பங்க் ஊழியரை தாக்கி 14,000 ரூபாயை கொள்ளையடித்துச் சென்ற 3 பேர் கைது செய்யப்பட்டனர். கடந்த 8ஆம் தேதி இரவு இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேர் பெட்ரோல் பங்க் ஊழியரை அடித்து கீழே தள்ளிவிட்டு கல்லாப்பெட்டியில் இருந்த பணத்தை திருடிச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியானது. இது தொடர்பாக விசாரணை நடத்தி வந்த காவல்துறையினர் தற்போது ஆசாரிப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த நவீன், பிரவீன் மற்றும் ராஜக்கமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கிராஸ் சாரதி ஆகியோரை கைது செய்தனர். நீலகிரியில் சீலிடப்பட்ட மின்னணு வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூமின் சிசிடிவி செயலிழந்தது கண்டிக்கத்தக்கது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். ஸ்ட்ராங் ரூம் பெயரளவில் இல்லாமல் தேர்தல் ஆணையம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இது உண்மையிலேயே மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த ஃபுட்டேஜ் வந்து அந்த 4 ஹவர்ஸ் கிடைக்கலன்றத மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அது மட்டும் இல்ல, இனிமேல எந்த ஒரு தொகுதியிலும் இந்த மாதிரி நடக்காம ஸ்ட்ராங் ரூம்னு வெறும் பேர் மட்டும் இல்ல, ஸ்ட்ராங்கா தேர்தல் ஆணையம் இருந்து அதை பாதுகாக்கணும். எல்லாரும் இன்னைக்கு ஓட்டு போட்டு 45 நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ற மாதிரி. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி குளறுபடிகள் நடக்காம பார்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை.
நம்ம ஊர் செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் போதை மாத்திரை மற்றும் ஊசி விற்பனை செய்த இரு சிறார் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டனர். ரகசிய தகவலின் அடிப்படையில் ரோந்து சென்ற காவல்துறையினர் ரிஷப், அபினேஷ், மோகன் பாபு, சரவணன், அரவிந்த், ஈஸ்டர் ராஜ், பிரவீன் ஜோ, தமீம் மற்றும் 2 சிறுவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து மாத்திரை, ஊசி, மருந்து மற்றும் 1000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர்.